தாமோதரம் பேசுகிறேங்க. அப்பநாயம்பட்டி புதூர், சூலூர் பக்கங்க. தாமோதரம் பேசுகிறேங்க. அப்பநாயம்பட்டி புதூர், சூலூர் பக்கங்க. நாங்கள் வந்து நம்ம தோட்டத்தில் ஒரு ஐநூறு அடிக்கு fencing போட்டுருக்கோம். ரோடு ஃபேஸில் ரோடு பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக போட்டுக்கிறோங்க. நாங்கள் போய் பார்த்தா கம்பி எல்லா இடத்துலையும் யூடியூப்லையும் பார்த்தோம், நேரம் பார்த்தோம். Maruthi நிட்டு ஒயர் நிட்டிங்கில் பார்த்தா அவங்க நல்லா தான் இருந்தது, பிராண்டடாக இருந்தது, டாட்டா ஒயர் நிட்டிங்காக இருந்தது. நாங்கள் என்ன எதிர்பார்த்தோம் அந்த மாதிரி இருந்ததுனால அதை போட்டோம். ரேட்டு ரீசனபிளாக இருந்தது. ரேட்டு மூணு காம்படிட்டிவ் பண்ணால் அவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி நெகோசியபிள் ரேட்டில் கொடுத்தாங்க. போஸ்ட் கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள பெருசாக கொடுத்துருக்காங்க, போல்டா ஹைட்டு எல்லாம் நீட்டாக இருந்தது.
அதனால் போட்டோம்.
கம்பி கட்டின ஆளுங்க அருமையாக கட்டி கொடுத்தாங்க, அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. லேபரு மெட்டீரியல் எல்லாம் ஒன்றா கொடுத்துட்டோம். எல்லாம் பண்ணதுனால எங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லை.
பண்ணதுனால.
சொன்ன டைமில் எல்லாம் ப்ராப்பராக பண்ணி கொடுத்தாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. நாங்கள் போட்டுக்கிற கம்பி வேலி பார்த்து நிறைய பேர் ரோட்டில் கேட்டாங்க, யார் போட்டது என்ன போட்டதுன்னு கேட்டு கேட்டு போனாங்க. நாங்கள் நாலஞ்சு பேருக்கு ரெஃபர் பண்ணிக்கிறோம், நம்பர் கொடுத்துக்கிறோம். நீங்களே டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி பேசிக்கங்க சொல்லிக்கிறோம். நல்லா இருக்குது, நீ பாருங்கன்னு சொல்லிக்கிறோம். எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.